ஹலோ உறவுகளே, வாங்க ஒரு பகடை கணக்கு பார்த்துருவோமா? இரண்டு சீரான பகடைகள் முறையாக ஒரே நேரத்தில் உருட்டப்படுகின்றன. இரண்டு பகடையிலும் ஒரே ஒற்றை முக மதிப்பு கிடைக்கும் நிகழ்தகவு காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? நம்ம நிகழ்தகவு பார்த்துருவோமா? நிகழ்தகவுல ஃபஸ்ட்டு சினாரியோ என்னது? இரண்டு பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டப்பட்டால் எத்தனை விளைவுகள் கிடைக்கும்? 6 இன்ட்டு 6 36 கிடைக்குமா? 36 நிகழ்தகவு கிடைக்கும். ப்ளஸ் அதே இதில் வந்து இரண்டு பகடைகளும் ஒரே ஒற்றை முகம். ஒற்றை முகம் வந்து எத்தனை தடவை கிடைக்கும்? ஒற்றைப்படை எண் என்னது? 1 3 5. எத்தனை தடவை கிடைக்கலாம்? 1, 1, 3, 3, 5, 5 அப்படின்னு 3 தடவை கிடைக்கும். அப்போனா இது 3 தடவை அப்படின்னும்போது ஃபார்முலா என்னது? ஒற்றைப்படை எண் கிடைக்கிறத வந்து எத்தனை மொத்த நிகழ்தகவு மொத்தமாக பார்க்கும்போது ஒரு மூணா மூணு, 12 மூணா 36. அப்போனா 1/12 தான் ஆன்சர். எங்கே இருக்குது? டி தான் answer. Thank you for வாட்சிங் my video. Subscribe my channel, support my channel. Thank you.